வெள்ளிக்கிழமை காலையில் மொபைலை ஓப்பன் பண்ணும்போது எனக்கு இந்த பிக்சர் தான் வந்து வந்துச்சு. ரொம்ப ரொம்ப லக்கியான டேவாக அன்னைக்கே எனக்கு ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்தது. சேமிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் முக்கியமான விஷயம். அது சின்னதோ பெருசோ அதை வந்து ப்ராப்பரான இடத்துல நம்ம அதை சேர்த்து வைக்கும்போது அதற்கான மதிப்பு வந்து நமக்கு பல மடங்கு கூடும். நானும் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து கையில் காசு இருக்காது, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது வீட்டுக்காரர் கொடுக்குற சின்ன சின்ன அமௌண்ட்டை வந்து சேர்த்து வச்சு அதை வந்து மாதம் மாதம் போய் bank ல வந்து போடலாம்னு சொல்லி யோசித்தேன். அப்படி போடும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா bank transaction அப்படிங்கிற ஒரு விஷயம் நாலேஜ் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளியில வந்து பணம் எத்தனை பேர் எப்படி சேமிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் கிடைக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டும் வந்து கிடைக்கும். நம்ம உண்டியல்ல போட்டோம்னா அந்த பணத்துக்கான வட்டி வந்து யாரும் கொடுக்க போறதில்ல. அதே பணத்தை நம்ம bank ல போய் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அதற்கான இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். நம்ம சின்ன அமௌண்ட்டுன்னு நினைக்காம நம்ம நாலேஜை கெயின் பண்ணணும், நம்மளும் சின்ன இடத்துல இருந்து பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னா முதல் படியை ஏறி தான் ஆகணும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இது மூலமா நிறைய வந்து சின்ன சின்ன நகைகள்லாம் எடுத்தேன். சீர் செஞ்சதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ டெய்லி நம்ம ஏதாவது ஒரு செலவு பண்ண தான் போகிறோம். அந்த நூறுரூபாயை எடுத்து வச்சு மாதம் மூவாயிரம் நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டோட சேர்த்து நமக்கு சேமிப்பும் இரட்டிப்பாகும்.